ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Sweet AMMU channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்லோட் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தாங்க அப்ளை பண்ண போகிறோம். பெஸ்ட் ஹேர் ஆயில், அதாவது ஹோம்மேட் ஹேர் ஆயில். நான் வந்து வீட்டிலே தயாரிச்ச எண்ணெய் தான் இது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது எதுக்கெல்லாம் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து முடி வந்து கொட்டிகிட்டே இருக்கலாம். நீண்ட காலமாக வந்து முடி கொட்டுற பிரச்சனை இருந்திருக்கும். நிறைய ஹேர் ஆயில் வந்து ட்ரை பண்ணியிருப்பீங்க, முடி கொட்டுறது ஸ்டாப்பே ஆகலைங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அதுவும் எனக்கு கேட்குது. அதுவும் இல்லாமல் சின்ன வயசுலேயே வந்து இளநரை வந்துடும். அதாவது இப்போல்லாம் வந்து ஸ்கூல் போகிற பசங்களுக்கே வந்து இளநரை வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து இப்போவே வந்து அந்த இளநரையை மறைக்கிறதுக்கே என்னென்னவோ வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து உங்களை நரமுடி வந்து தெரிய ஆரம்பிச்சிருது. பெர்மனெண்ட்டாக வந்து இளநரையை வந்து தடுக்கலாம் இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் ஸ்ப்ளிட்டன்ஸ் சொன்னேன் இல்லையா, ஸ்ப்ளிட்டன்ஸு முடி வந்து அடர்த்தியாக இல்லாமல் ரொம்ப வந்து மெலிஞ்சி ரொம்ப வந்து எப்படி ஒரு முடி வந்து பவுன்சியாகவே இருக்காது பார்க்கறதுக்கு. ஜடை போட்டு ஆயில் வச்சு ஜடை போட்டிங்கன்னா ரொம்ப மெலிசாக இருக்க மாதிரி இருக்கும். அவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த ஹேர் ஆயில் வந்து ரொம்ப பெஸ்ட் ரெமெடியாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்கள் ஹேர் க்ரோத்தை வந்து நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். நான் அந்த ஹேர் ஆயில் மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் முடி வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கும். சிலவங்களுக்கு வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கும், சாஃப்ட்னஸ்ஸே இல்லாத மாதிரி இருக்கும். தலை குளித்த உடனே வந்து ரொம்ப வறட்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடி தொட்டு பார்த்தா அந்த சாஃப்ட்னஸ்ஸே இல்லாத மாதிரி இருக்கும். அவங்களுக்கும் வந்து இந்த பெஸ்ட் ரெமெடியாக இருக்கும் இந்த ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயில் எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரெகுலராகவும் யூஸ் பண்ணலாம், ரெகுலராக யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை நாங்கள் வந்து காலேஜுக்கு போகிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம், எங்களால் ரெகுலராக யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஆயிலை வந்து நைட் அப்ளை பண்ணிவிட்டு காலையில் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ வேலைக்கோ நீங்கள் கிளம்பலாம். அது எப்படி இந்த ஹேர் ஆயில் கூட நைட்டில் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த ஹேர் ஆயில் கூட கேஸ்டர்ட் ஆயில் வந்து கொஞ்சமாக கலந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணலாம். தயவு செஞ்சு சொல்கிறேன், டெய்லி வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணக்கூடாது. டெய்லி ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா ஷாம்பு கெமிக்கல் வந்து டெய்லி வந்து தலையில் நீங்கள் போடும்போது என்னாகும், தலைமுடி பயங்கரமாக டேமேஜ் ஆகும். உங்களுக்கு வந்து முடி வந்து அடர்த்தி இருக்காது, முடி கொட்டிகிட்டே தான் இருக்கும். அதாவது என்ன பண்ணீங்க, வாரத்தில் ஒரு 3 நாள் நீங்கள் வந்து நைட்டில் இந்த எண்ணெயை அப்ளை பண்ணிக்கோங்க. ஒன்று விட்டு ஒரு நாள், ஒன்று விட்டு ஒரு நாள் நைட்டில் அப்ளை பண்ணிக்கோங்க, காலையில் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ரெகுலராக வந்து நீங்கள் 3 நாள் வந்து நீங்கள் குளித்தா போதும். வாரத்தில், அதாவது வாரத்தில் 3 நாள் நீங்கள் இந்த எண்ணெயை வச்சு குளித்தா போதும். சரி வாங்க, ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னோட ஹேருக்கு இந்த ஆயில் தாங்க நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் யூஸ் பண்ணி எனக்கு ரிசல்ட் கிடச்சா மட்டும்தான் நான் வந்து அதை வீடியோவாக போடுவேன். உங்களுக்கே தெரியும். நான் யூஸ் பண்ணதுனால எனக்கு நல்ல ரிசல்ட் இருக்குன்றதுனால தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அது இரும்பு பாத்திரமாக இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி இரும்பு பாத்திரம், இரும்பு கடாய் உங்கள் வீட்டில் இல்லைன்னா நல்லா கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம ஆயில், தேங்காய் எண்ணெய் வந்து சேர்க்க போகிறோம்.
எண்ணெய் நல்லா சூடேறட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கருவேப்பிலை எடுத்திருக்கோம். கருவேப்பிலை வந்து நல்லா கழுவி தண்ணியில் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி துணியில் வந்து நல்லா தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஈரம் பதம் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து அதை அரைக்க முடியும். அது ஏற்கனவே அரைக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தா ரொம்ப சொட சொடன்னு இருக்கும். இதை நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும். தண்ணி சேர்க்காம நம்ம இதை அரைச்சி எடுத்துப்போம். நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரையும், ரொம்ப ஃபைனலாக அரையாது. ஏன்னா நம்ம வந்து தண்ணி சேர்க்கல இல்லையா? இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லாவே சூடேறி இருக்குது பாருங்கள். நல்லா சூடேறி இருக்குது, புகை வருது பாருங்கள். இதில் வந்து இப்போ நம்ம அந்த கருவேப்பிலையை வந்து அரைச்ச கருவேப்பிலையை வந்து நம்ம இதில் சேர்க்குறோம். பார்த்து சேர்த்துக்கோங்க. போடும்போது வந்து கையில் தெளிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய ஜாஸ்தியாகவே இருக்குது. அதனால் வந்து பத்திரமா கேர்ஃபுல்லாக வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் ஸ்லிம்மில் வச்சுக்கலாம். ஒரே ரொம்ப தீயில இருக்கு இல்லையா, புகை வர ஆரம்பிச்சிருச்சே, போட்டவுடனே கருகிடும். அதனால் வந்து கொஞ்சம் வந்து ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. ஸ்லிம்மில் வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா அந்த நுரை கொஞ்சம் பபிள்ஸ் வரட்டும். இப்போ வந்து நான் வெந்தயம் வந்து பொடி அரைச்சி வச்சுருக்கேன். வெந்தயம் வந்து முடி வந்து சாஃப்ட்னஸ் கொடுக்கும். நல்லா முடி வளர்கிறதுக்கு நல்லா உறுதுணையாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம முடி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுக்கு இந்த வெந்தயம் வந்து ரொம்பவே நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து முழு வெந்தயம் போட்டிங்கன்னா அதில் இருக்க எசன்ஸ் வந்து சட்டுன்னு சீக்கிரம் இறங்காது. நீங்கள் இந்த மாதிரி பவுடர் பண்ணி போடும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால் வந்து நான் 3 ஸ்பூன் அளவு வெந்தயத்தை பவுடர் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். நல்லாவே வந்து பபிள்ஸ் வருது பாருங்கள். இந்த பபிள்ஸ் எல்லாமே வந்து நல்லா அடங்கணும். அது வரைக்கும் நம்ம வந்து பொறுமையாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வந்து தீயை நீங்கள் வைக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் தீ வச்சிங்கன்னா எண்ணெய் வந்து கருகிடும். அதனால் வந்து ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அந்த பபிள்ஸ் கொஞ்சம் அடங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த ஆயில் நீங்கள் தடவிட்டு வர வர உங்களுக்கு நல்லாவே வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். முடி பிரச்சனைன்னு வந்தாலே கருவேப்பிலை மட்டும்தாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கட்டும், கருவேப்பிலை மட்டும்தான் ஒரே தீர்வு. அதனால் கருவேப்பிலையை வந்து இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போதும், வெந்தயத்தை வந்து நம்ம அரைச்சி சேர்க்கும் போதும் நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இங்கே கொஞ்சம் அடங்கி இருக்குது பாருங்கள், நல்லா வந்து இதுவாக இருக்குது. இந்த சமயத்தில் வந்து செம்பருத்தி பூ நான் சேர்க்குறேன். செம்பருத்தி போடுறதுனால இதுவும் வந்து நம்ம தலைமுடிக்கு நல்லா வந்து சாஃப்ட்னஸ் கொடுக்கும். சரிங்களா? அதனால் செம்பருத்தி பூவும் சேர்த்துக்கோங்க. நான் கேஸ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஓவர் வந்து தீ ஜாஸ்தியாக இருக்குன்ற மாதிரி நான் வந்து ஆஃப் பண்ணிவிட்டேன். நீங்களும் வந்து இந்த சமயத்தில் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. செம்பருத்தி பூ வந்து கருகி இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், ஆயிலும் வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து இதை அப்படியே வந்து ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் வந்து அப்படியே விட்டுடுங்க. அது அந்த எசன்ஸ் எல்லாமே வந்து அந்த ஆயிலில் இறங்கட்டும்.
இதை வந்து இப்போ நம்ம வந்து வடிகட்டி எடுத்துப்போம். ஒரு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. டீ வடிகட்டி இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து இப்போ நம்ம வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் உடனே வடிகட்டக்கூடாது. ஒரு ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் வந்து நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அதில் இருக்க எசன்ஸ் வந்து ஃபுல்லாக இறங்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துப்போம். நல்லா ஃபுல்லாக வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஆயில் வந்து பாருங்கள், பார்க்கும்போதே வந்து உங்களுக்கு ஆயில் வந்து க்ரீனாக நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த கருவேப்பிலை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் வந்து எண்ணெய் வந்து பச்சை கலரில் தான் இருக்கும். இது கூட நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா 3 விட்டமின் இ கேப்சூல் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். விட்டமின் இ கேப்சூல் வந்து இன்னும் நம்ம முடி வளரத்துக்கு இன்னும் வந்து ஜாஸ்தியாக வந்து உறுதுணையாக இருக்கும், தூண்டுதலாக இருக்கும் முடி வளரத்துக்கு. அதனால் வந்து நான் ஒரு 3 வந்து விட்டமின் இ கேப்சூல் வந்து இதில் உடச்சி ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, எண்ணெய் வந்து தயாராகிடுச்சு. இந்த எண்ணெத்தையை நான் சொன்ன மாதிரி வாரத்துக்கு 3 நாள் வந்து நீங்கள் நைட்டில் தடவிக்கோங்க. ஒன்று விட்டு ஒரு நாள் வந்து நைட்டில் தடவிக்கோங்க. தடவும் போது கூட கேஸ்டர்ட் ஆயில் வந்து சேர்த்து தடவிக்கோங்க. இது வந்து எந்த ஒரு பிசுபிசுப்பு தன்மையும் வந்து இருக்காது. நான் இப்போ கையில் தடவி பார்க்க பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஸ்டிக்கியாலாம் எதுவும் இருக்காது. நார்மலாக இருக்கும், ஆயில் நார்மலாக இருக்கும். நீங்கள் நைட்டில் வச்சுட்டு காலையில் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம், இல்லை ரெகுலராகவும் யூஸ் பண்ணலாம். எண்ணெய் வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களும் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எண்ணெயை நீங்களும் வந்து வாரத்தில் 3 நாள் ரெகுலராக தடவிட்டு வாங்க. இது ஆண் பெண் இருவருமே வந்து 2 பேருமே வந்து இந்த ஆயிலை வந்து யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Sweet AMMU சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until then it's bye from Sweet Ammu. Bye.